85ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். போதும். கர்த்தர் நன்மையானதை தருவார். எனக்கு அன்பான தேவச்சனமே, கடந்த மாதத்திலே கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறார் என்று சொல்லி நான் உங்களோடு சொன்ன வார்த்தையை நீங்கள் தினமும் உங்கள் ஜெபத்திலே ஆண்டவருடைய சமூகத்தில் வைத்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். நம் நடுவில் அவர் இருந்து கொண்டே தான் இருக்கிறார். நம் நடுவில் இருக்கிற கர்த்தராகிய ஆண்டவர் இந்த மாதத்திலே எனக்கு ஒரு நல்ல வார்த்தையை தாங்கப்பான்னு சொன்ன பொழுது, நான் நன்மையானதை தருவேன் என்று சொல்லுகிற அந்த வார்த்தை என் மனதை தொட்டது. கர்த்தர் நன்மையானதை தருவார். கர்த்தர் நன்மையானதை தருவார். விசுவாசத்தோடு கடைசியாக பாடின பாடலும் எனக்கு அதை உறுதிப்படுத்தின மாதிரி இருந்துச்சு. கடைசியாக என்ன பாட்டு பாடினீங்க இப்போ? எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன். நான் நினச்சிட்டே இருந்தேன், ஆண்டவரே இந்த வார்த்தையை சொல்ல போகிறேனே, இதுக்கு ஒரு அடையாளத்தை சொல்லக்கூடாதான், நீ நினைக்கிறதெல்லாம் நான் சொல்லணுமா அப்படின்ன மாதிரி இருக்குதே, நான் என்ன கேட்டாலும் செய்வீரா? நிச்சயமாக செய்வேன்ப்பா. எனக்கு இங்கே உட்கார்ந்தவொடனே அதே யோசிச்சுட்டு இருக்கிறேன், இந்த பாட்டை ஏன் இந்த தம்பி கடைசியில் கொண்டு வந்து பாடுறாரு? அப்போ நம்ம சொல்ல வந்த வார்த்தையை கர்த்தர் என்ன செய்கிறாரு? உறுதிப்படுத்துகிறார் என்ற நம்பிக்கையோடு கர்த்தர் நன்மையானதை தருவார் என்ற வார்த்தையை இந்த மாதத்திற்காக நான் உங்களுக்கு வைக்கிறேன். நீங்கள் இந்த மாதத்தில் இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி ஜெபிங்க. நீங்கள் மாத்திரமல்ல, உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் நம்முடைய சபையின் பிள்ளைகளுக்கும் நீங்கள் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்களுக்கும் இந்த ஆசீர்வாதமான நல்ல வார்த்தையை சொல்லி கர்த்தர் நன்மையானதை தருவார் பிரதர், தோத்திரம் அப்படின்னு சொல்லுங்கள். எப்படி சொல்லுவீங்க? கர்த்தர் நன்மையானதை தருவார், தோத்திரம். ஸ்தோத்திரம் சொல்கிறதுக்கு கையை கொடுக்கும்போது அது சொல்லணும். சொல்லுவீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் எனக்கு இப்போ முடிஞ்ச உடனே அப்படி சொல்ல போகிறீங்கன்னு பார்க்குறோம். கர்த்தர் நன்மையானதை தருவார் பிள்ளை. ஓகேயா? ஸ்தோத்திரம். யாருக்கு கர்த்தர் நன்மையானதை தருவார்? சகரியாவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். சகரியா 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
இந்நாட்களில் எருசலேமுக்கும் யூதாவுக்கும் நன்மை செய்யும்படி
இந்நாட்களில் எருசலேமுக்கும் யூதாவுக்கும் நன்மை செய்யும்படிக்கு.
திரும்ப நினைத்தேன்.
ஆமாம், நான் நினச்சிட்டேன்
பயப்படாதீர்கள்.
நன்மை செய்யும்படி. அப்படியானால் கர்த்தர் யாருக்கு நன்மை செய்ய நினைக்கிறாரோ அவர்களுக்கு செய்வார்.
ஆமென்.
கர்த்தர் யாருக்கு நன்மை செய்ய நினைக்கிறாரோ அவர்களுக்கு செய்வார். அல்லேலூயா. பயப்படாதுங்க. நான் உங்களுக்கு நன்மை செய்யணுமா? நீங்கள் என்ன செய்யணும்? பிறனோடு உண்மையை பேசுங்க. அடுத்த வசனம் படிங்க.
நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள்,
நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் என்னவென்றால், ஆ ஆ
அவரவர் பிறனோடு உண்மையை பேசுங்கள். உங்கள் வாசல்களில் சத்தியத்துக்கும் சமாதானத்துக்கும் ஏற்ற நியாயத்தை தீருங்கள்.
ஆ நியாயத்தை நியாயம் தீருங்கள். 17.
ஒருவனும் பிறனுக்கு விரோதமாய் தன் இருதயத்தில் தீங்கு நினையாமலும் பொய்யானையின் மேல் பிரியமாய் போடாமலும் இருங்கள். பொய்யானையில் பிரியமாய் போடாமல் இருங்கள்.
பொய்யானையில் பிரியப்படாமலும் இருங்கள்.
இவைகள் எல்லாம் நாம் வெறுக்கிற காரியங்கள்.
ஆக கர்த்தர் வெறுக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்களும் நானும் வெறுப்போம் என்றால் கர்த்தர் நமக்கு நன்மை செய்ய நினைப்பார். ஆமென். கர்த்தர் வெறுக்கிறத நம்ம தைரியமாக செய்தோம்னு சொன்னா நிச்சயமாக நமக்கு நன்மைக்கு பதிலாக ஆண்டவரிடத்திலிருந்து தீமை தான் வரும். நன்மையானதை கர்த்தர் தர வேண்டும் என்றால் கர்த்தர் வெறுப்பதை நீங்களும் நானும் வெறுக்கணும். ஆமென். இருதயத்தில் கூட தீங்கு நினைக்கக்கூடாது. நினைச்சா கூட ஐயா பாவம், அப்படித்தான் பைபிள் சொல்லுது. நீ இருதயத்தில் தீங்கு நினைச்சியன்னா உனக்கு நன்மை வராது. பிறனுக்கு தீங்கு நினைக்க அவன் போகணும், அவன் கூடாது. இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கே எனக்கு பயமாக இருக்கு. அவன் என்ன செய்ய மாட்டான்? மாட்டான். சாபமான வார்த்தைகளை நினைச்சாலே நீ நன்மையை பெற மாட்ட. இருதயத்தில் தீங்கு நினைச்சாலே பொய்யாய் ஆணையிடுகிறது. சத்தியமா பிரதர், பொய் சொல், பொய் சத்தியம் பொண்ண நன்மை வராது. உண்மையை உண்மை என்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். ஆக இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை நினைக்கும்படி நீங்கள் நடந்தால் ஆசீர்வாதம் தான். ஆனால் அப்படி நினைக்கிறதற்கு அந்த 16ஆம் 17ஆம் வசனத்தை நீங்கள் மறந்துடக்கூடாது. யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவின் இடத்திலிருந்து இறங்கி வருகிறது. ஆமாம், இறங்கி வருகிறது. நன்மையான எந்த ஈவும், நன்மையெல்லாம் ஈவு தான், கிருபை தான், தயவு தான். ஆண்டவரிடத்திலிருந்து நன்மை பெறுறது ரொம்ப ஈவு, கிஃப்ட்டு. எப்படி கிஃப்ட்டு? இரக்கமுள்ள உண்மையில் கர்த்தர் என்ன செய்கிறார்? இரக்கமாக இருக்கார்.
ஆண்டவர் உங்களுக்கு நன்மையை தந்தால், சங்கீதக்காரன் சொல்லும்போதை நீங்கள் மனதில் வைத்திருப்பீங்க. 103ஆம் சங்கீதத்தில் 5ஆம் வசனத்தில், சங்கீதம் 103:5, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறான், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகும். நன்மையினால் உன் வாயை ஆண்டவர் திருப்தியாக்குவார். நீ கழுகை போல வாழ வயது உனக்கு திரும்ப வரும். கழுகுக்கு வயசானா மலையில் போய் மலையில் இருக்கிற கல் மேலே உட்காந்துக்குமா. உட்காந்துக்கிட்டு தன்னுடைய ரெக்கைகள் எல்லாவற்றையும் உதிர்த்துடும். வராததை அதே கொத்தி கொத்தி எடுத்து போட்டுருமா. போட்டுட்டு பயங்கர வெயில் அடிக்கும் போதும் அந்த கழுகு தன்னுடைய அந்த சரீரத்தை அந்த கல் மேலேயே தான் கிடக்கும். பறக்க முடியாத பயங்கர சூடு, மழை எல்லாத்துலேயும் கிடக்கும். நாளாக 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 கொஞ்சம் கொஞ்சமாக புதிய ரெக்கைகள் முளைச்சி வரும்போது, அது ரெக்கைகளை அடித்து பறக்கிற போது ஒரு புது பலன். அதைத்தான் இங்கே ஆண்டவர் நமக்கு முன்மாதிரியான ஒரு அனுபவத்தில் எழுதி வைத்திருக்கிறார். நீ சோர்ந்து போகும்போது தேவ சமூகத்தில் உன்னை தனிமைப்படுத்திக்கொள். ஜெபிக்கிறபடி நட, அதுதான் முக்கியம். நான் ஜெபிக்கிறேன்னா அதுபடி நடக்கிறேன்னான்னு பாருங்க. ஆண்டவரே, நான் பைபிள் வாசிக்கணும், நீ பிரசங்கம் பண்ணுறேன், வாசிக்கணும், தனி ஜெபம் பண்ணணுன்றேன், பண்ணுறேன்னா, சபைக்கு சரியான நேரத்துக்கு போகணுங்கிறேன், வரேன்னா, ப்ராக்டிஸ் பண்ணுங்க எல்லாத்தையும். சர்ச்சில் மட்டும் இல்லை, வீட்லேயும் எல்லாம் ஒழுங்கும் கிரமமாக இருக்கட்டும். கர்த்தர் நன்மையானதை தருவார். முதலாவது கர்த்தர் நினைக்கிற பிள்ளைகளுக்கு அவர் நன்மையை தருவார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
பாவிகள் தீவினை தொடரும்.
சரிதான். பாவிகளை தீவினை தொடரும், நீதிமானுக்கோ.
நன்மை பலனாக
ஆமாம், முதல்ல எச்சரிக்கை சொல்லிட்டார். பாவிகள் நீதிமான் ஆகணும். பாவிகள் நீதிமான்கள் ஆகாமல் இருந்துக்கிட்டே இருந்தால் நன்மை வராது. ஆனால் நீதிமான்களுக்கோ நன்மை
வரும்.
பலன்னா நீங்கள் செய்த வேலைக்கு பலன், சம்பளம்.
இன்னும் கூலியிலே இருக்கார். இப்பெல்லாம் எவ்வளோ சேலரி, சம்பளம், எவ்வளோ உயர்ந்த வார்த்தைகள் வருது. இன்னும் நாங்கள் சின்ன வேலை செய்கிறோம். யாரும் அந்த மாதிரி கூலிக்கு யாராவது வேலைக்கு போகிறீங்களா என்ன? இப்பெல்லாம் மெரிட்டாக சொல்கிறோம்ல, சேலரியா நீ கூலி கொடுப்பாங்கன்னு யாராவது சொல்கிறீங்களா? கிண்டலுக்கு வேணால் சொல்லலாம். கிண்டலுக்கு கூட நம்ம வார்த்தை இன்னும் வரக்கூடாது. கூலி கூலி சம்பளம் கொடுக்குறாங்க, சேலரி கொடுக்குறாங்க, மாதாந்திர வேலைக்கு நமக்கு என்ன கொடுக்குறாங்க? நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்குறாங்க. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நீதிமான்களுக்கு நன்மை பலனாக வரும், நிச்சயமாக வரும். முதல்ல சொன்னேன், கர்த்தர் யாரை நினைக்கிறாரோ அவர்களுக்கு நன்மை. அவர் எருசலேமை நினைப்பார், அவர் யூதாவை நினைப்பார். ரெண்டாவது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நன்மையினால் உன் வாயை திருப்தி ஆக்குவான், கழுகுக்கு சமானமாய் உன் பலன் வால வயது போலாகும். ரெண்டாவது, நீதிமான்களுக்கு நன்மை. கர்த்தருடைய நீதியை நிறைவேற்றின பிள்ளைகள் மட்டுமல்ல, எந்தெந்த பிள்ளைகள்லாம் நீதியாக நடக்கணும்னு தங்களை ஒப்பு கொடுக்குறாங்களோ அவங்கெல்லாம் நல்லா தான் இருப்பாங்க. என்ன வந்தாலும் இந்த காரியத்திலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன். பெருமைக்கோ ஆணவத்துக்கோ இல்லை, கடவுளுக்கு பயந்து அல்லது மக்கள் எதை சட்டம் என்று ஏற்றி வைத்திருக்கிறார்களோ அந்த சட்டத்தின்படி, நியாயத்தின்படி, நீதியின்படி நான் நடப்பேன் என்று சொன்னால் கர்த்தர் அதை கவனிப்பார். நீதிமான்களுக்கு என்ன வரும்? நன்மை வரும். அல்லேலூயா. மூன்றாவதாக தெரிந்த சங்கீதம் நாள் 34ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கும் ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தரை தேடுகிறவர்கள். கர்த்தரை எப்போ தேடணும்? கர்த்தரை எப்போ தேடணும்? அவர் சமீபமாக இருக்கும்போது தேடுங்க. தூரத்தில் இருக்கும்போது தேடுறேன் தேடுறேன்லாம் சொல்ல வேண்டாம். எப்போ அவர் சமீபமாக இருக்கிறார்? அதிகாலையில் தேடுகிறவர்களுக்கு தேவன் சமீபமாக கண்டுகொள்ளுவார்கள். காணக்கூடிய இடத்துல இருக்கிறார், அதான் அதிக சமீபம். இல்லை, அதிகாலையில் தேடுகிறவன் என்னை. இப்போ நான் அவனை பார்க்குறேன், தம்பியை காண்ட தூரத்தில் தான் இருக்கார். ஒரு மைல் தள்ளி போயிட்டா கூட தெரியாது. பக்கத்தில் வர வர நம்ம தெளிவாக பார்க்க முடியும். அப்படியானால் கர்த்தர் நமக்கு சமீபமாக இருக்கிறார். சமீபமாக இருக்கும்போது அவரை தேடுங்க, அதிகாலையில் தேடுங்க. காலைதோறும் ஆண்டவருடைய கிருபை எப்படி இருக்கிறது? புதியது.
காலையில் தேடுங்க. காலையில் எந்திரிச்ச உடனே முதல் வேலை ஜெபம் பண்ணுங்க. சின்ன ஒரு ஜெபம் பண்ணிட்டு பைபிள் படிங்க. பைபிள் படிச்சுட்டு திருப்பி அந்த குறிப்பிட்ட வேத வார்த்தைகளை படிச்சுட்டு, அப்பா நீங்கள் என்கிட்ட பேசுனீங்கன்னு சொல்லி அந்த வார்த்தைகளை நம்பி அவர்கிட்ட பேசுங்க. அது நீங்கள் எவ்வளோ டைம் வேணாலும் எடுத்துக்கலாம். அது டேக் your own time. அரை மணி நேரமோ கால் மணி நேரமோ ஒரு மணி நேரமோ. வேலையெல்லாம் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க நிறைய நேரம் எடுத்து ஜெபம் பண்ணுங்க. வேலைக்கு போகணுன்னா சரியாக டைம் ஷெட்யூல் பண்ணிவிட்டு ஜெபம் பண்ணிவிட்டு வேலைக்கு போங்க. போகும்போதே மனசில் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவிடாது. அன்னாள் தேடினாள், ஆண் பிள்ளையை பெற்றாள். அல்லேலூயா. கர்த்தரை தேடுங்கள், நன்மையை பெறுவீர்கள். கடைசியாக ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். ரோமர் 8:28. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு. இதில் எத்தனை காரியம் இருக்குது நன்மையை பெறுறதுக்கு? அவருடைய தீர்மானம் இருக்கணும். அவர் ஒரு தீர்மானம் போட்டு வச்சிருக்கணும். ஒரு கூட்டம் போட்டு 4 பேர் சேர்ந்து ஒரு தீர்மானம் போட்டு அதை தான் என்ன செய்கிறோம், அமெண்ட் பண்ணுறோம். ஒரு சர்ச்சிலே ஆனாலும் சரி, ஒரு வீட்டில் ஆனாலும், ஒரு கல்யாணம்னா எப்படிலாம் தீர்மானம் போடுறோம். வீட்டில் மனைவி முதல்ல கணவன் மனைவி பேசுகிறாங்க, அப்புறம் மாப்பிள்ளை பொண்ணோட, அல்லது நம்ம வீட்டில் மாப்பிள்ளைன்னா மாப்பிள்ளையோட அவன் சொல்கிறதெல்லாம் உள்வாங்கணும். இல்லை அந்த பொண்ணு சொல்கிறதெல்லாம் உள்வாங்கிக்கிட்டு அப்படியே அம்மா அதுக்கு நமக்கு பணம் பத்தாதே அப்படின்னு சொன்னால் அதை அந்த அம்மா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும். இல்லைன்னா என்ன கேட்கும், இது கூட உங்களால் செய்ய முடியலன்னா அப்புறம் என்னத்துக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லும். அதை நல்லா கன்வின்ஸ் பண்ணி அது இருதயத்தில் சந்தோஷத்தோட பொண்ணோ மாப்பிள்ளையோ ஏற்றுக்கொண்டு திருமண வேலைகளை செய்யணும். அப்போ தான் ஒரு மகிழ்ச்சி. இல்லைன்னு சொன்னால் என்ன இருந்தாலும் துக்கம். ஆக தீர்மானிக்கிறவர் கர்த்தர். ஒரு 10 பேர் சேர்ந்து தீர்மானம் போட்டால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும். ஆனால் ஒரே ஒருத்தர் தான் உங்களை குறித்து என்ன குறித்து தீர்மானிக்க போகிறவர். அதனால் அந்த தீர்மானம் இறுதியானது, உறுதியானது. அல்லேலூயா சொல்லுங்களேன். அதை மாற்றணுங்கிற அவசியம் இல்லை அவருக்கு. அவர் அறியாதொன்றும் உங்களுக்கு நடக்காது. எல்லாம் அவருக்கு தெரியும். நான் எப்படி இருக்கணும், எந்த வயசில் என்ன ரட்சிக்கணும், என்ன ரட்சிக்கப்பட்ட பிறகு இவனை வச்சு என்ன செய்யணும், எவ்வளோ வருஷம் இந்த பூமியில் வைக்கணும் அப்படின்லாம் அவருக்கு திட்டம் இருக்கும். அல்லேலூயா.
ஆக அந்த நாள் வரையில் எனக்காக அவர் தீர்மானித்திருக்கிற அந்த காரியங்கள் என்னிலே நிறைவேறும் என்கிற ஒரு நம்பிக்கையை முதல்ல நீங்கள் உங்களுக்குள்ளே வச்சுக்கணும். உங்களுக்கு என்ன நடந்தாலும் அவருக்கு தெரியும். ஐயோ தெரியாமல் செஞ்சுட்டேன், அவருக்கு தெரியும் நீ தெரியாமல் செய்வே நீ. ஆமென். ஐயோ பொய் சொல்லிட்டேன், ஏசப்பாவுக்கு தெரியும் நீ இந்த இடத்துலலாம் பொய் சொல்லுவே நீ. இந்த இடத்துல நான் வெட்டி போட்டாலும் நான் இயேசுதான் ஆண்டவன் சொல்லுவேன்னு அவருக்கு தெரியும். சாட்சியாய் நிற்பதும் அவருக்கு தெரியும், சாட்சி இல்லாத வாழ்க்கையும் அவருக்கு தெரியும். அவர் உங்களை குறித்து என்னை குறித்து தீர்மானித்திருக்கிற எல்லாம் நன்மைக்கு ஏதுவாகத்தான் இருக்கும். தீமையான ஒன்றையும் நமக்கு நிலைத்திராதபடி மாற்றி போடுகிற கர்த்தர் அவர். நன்மையானதை கர்த்தரிடத்தில் கேட்போம். அடுத்தது அந்த வசனத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா, அழைக்கப்பட வேண்டும். அழைப்பு இல்லாமல் ஒன்றும் செல்லுபடியாகாது. ஒரு அலுவலகத்துக்கு போகிறோம், போன உடனே உங்களுக்கு கேட்குறாங்க, என்ன சொல்கிறாங்க? ஒரு அதிகாரியை பார்க்க போகிறோம், இல்லைன்னா ஒரு உயர்ந்த தலைவரை பார்க்க போகிறோம், என்ன சொல்லுவாங்க? அப்பாயின்மெண்ட் இருக்கா? உனக்கு அழைப்பு இருக்கா? நீ வர சொல்லி உன்னை சொல்லியிருக்கிறாரா? அருமையானவர்களே, அந்த அழைப்பு இருந்தால் யார் முதல்ல தடுப்பாங்க? வாட்ச்மேன் தடுப்பாங்க. எங்கே போகிற? நில்லு நில்லு, ஐயா அப்பாயின்மெண்ட்டையா 5 நிமிஷம்தான் இருக்குது, நீ விடலைன்னா நான் போய் ஐயா உன்னை விட மாட்டேன்னு சொல்லிட்டாரு, நான் லேட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா போ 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 போம்மா. உண்மைதானே? அப்பாயின்மெண்ட் இருந்துச்சுன்னா தடுக்க முடியாது யாரும். அழைப்பு இருந்துச்சுன்னா அதை செய்ய யாரும் தடுக்க முடியாது. அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆண்டவருடைய அழைப்பு எப்படிப்பட்டது? மாறாதது. அழைப்பும் தெரிந்து கொள்ளுதலும் மாறாதது. ஆக உன்னையும் என்னையும் அழைத்தவர் உண்மை உள்ளவர், பொய் சொல்றவர் இல்லை. உண்மை உள்ள தேவன் உன்னையும் என்னையும் அழைத்திருக்கிறார். அடுத்தபடியா நீங்க அந்த வசனத்தை நீங்க படிச்சீங்கன்னா, அன்பு கூறுங்கள். யாரிடத்துல அன்பு கூறணும்? யாரிடத்துல அன்பு கூறணும் சொல்லுங்க? அது நாங்கள் நிறைய அன்பு கூறுறோம்ல. எப்படி? காலையில் எழும்பி ஜெபம் பண்ணுறோம், சரி, பைபிள் படிக்கிறோம், சரி, அதுக்கப்புறம் எங்கள் வேலையெல்லாம் செய்கிறோம், சரி, அப்புறம் மத்தியானம் கொஞ்சம் நேரம் லெஷர் டைம், அப்போ நாங்கள் ஜெபம் பண்ணுறோம், சரி, அப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது ட்ரெயினில் ஒரே ஜெபம் தான், சரி, வீட்டுக்கு வந்தோடனே வேறு என்ன, சாப்பாடு செய்யணும், வேலை செய்யணும், அதுக்கப்புறம் தூங்கணும், தூங்கும்போது ஒரு ஜெபம். இதுதானா அன்பு கூறுறதுக்கு அடையாளம்?
அன்பு என்றால் நேசம். பைபிள் என்ன சொல்லுது? காண்கிற சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன், சொல்லி முடிங்க. வசனத்தை சொல்றதுக்கு நமக்கு தைரியம் இருக்குதா? இருக்குதா? காண்கிற சகோதரத்தில் அன்பு கூறுறோமா? அன்பு சகலத்தையும் தாங்கும், அன்பு சகலத்தையும் சகிக்கும், அன்பு சகலத்திலும் உண்மையாக இருக்கும். நிறைய இருக்குது, அன்பை பற்றி சொல்லிகிட்டே இருக்கலாம். தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் தேவனிடத்தில் அன்பு கூற முடியாது. சகோதரன் உனக்கு துரோகம் பண்ணிகிட்டே இருக்கிறான்னா கூட நீ அன்பு தான் இருக்கணும். அந்த துரோகத்தை நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். ஆமென். சந்தோஷமாக இருங்க. சகோதர சிநேகத்தில் நிலைத்திருப்போம். போதும் என்கிற மனதோடு கூடிய அன்பை நாம் வெளிப்படுத்துவோம். தன்னிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று சொல்லுகிறதாக வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்படியானால் சகலமும் நன்மைக்கு ஏதுவாகத்தான். ஆமென். சகலமும் நன்மைக்கு தான். சொந்த குடும்பத்தில் உங்களுக்கு விரோதமாக பிரச்சனைகள் இருக்கும், எனக்கு விரோதமாக இருக்கும், இருக்கட்டும். கர்த்தர் நன்மையானதை தருவார், தேசம் அதன் பலனை தரும். இந்த மாதத்தில் கர்த்தர் நன்மையானதை தருவார். அந்த முதல்ல பாடினீங்களா? என்ன பாடு? எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன், எத்தனை நன்மைகள்
எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன்.
நன்றி ராஜா, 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 இயேசு ராஜா.
நீர் செய்த அதிசயம் ஆயிரம் உண்டு, விவரிக்க முடியாதையா.
நீர் செய்த அதிசயம் ஆயிரம் உண்டு, விவரிக்க முடியாதையா, விவரிக்க முடியாதையா.
அதிசயம் விவரிக்க முடியாதையா. எத்தனை நன்மை.
எத்தனை நன்மைகள்
ஆமென், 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 ஆமென்.
நான் எப்படி நன்றி சொல்வேன் ஐயா, எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன்.
நன்றி. அத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி. நல்ல காரியங்களை செய்வோம். நாம் கேட்ட இந்த வார்த்தை இந்த மாதத்தில் நம்முடைய வாழ்க்கையிலே பலிக்கும். கர்த்தர் என்னை நினைக்கும்படி நான் நடப்பேன் என்று சொன்னால் நீ நன்மையை பெறுவாய். நீதிமானாக நீ நடந்தால் நன்மையை பெறுவாய். கர்த்தரை உண்மையாக தேடினால் நன்மையை பெறுவாய். தேவனிடத்திலும் மற்றவர்களிடத்திலும் உண்மையான அன்பை கூர்ந்தால் நன்மையானதை கர்த்தர் தருவார், பலன் கிடைக்கும். எங்கள் பரலோக பிதாவே, இந்த மாதத்திலே ஆண்டவரே நீர் நன்மையானதை தருவேன் என்று சொன்ன வார்த்தையை நாங்கள் நம்பி நிற்கிறோம். நீர் எங்களுக்காக வேதத்தில் எழுதி வைத்த அந்த வார்த்தையை விசுவாசத்தோடு இந்த மாதத்திலே நாங்கள் பிராக்டிஸ் பண்ண போகிறோம், சொல்ல போகிறோம், உரிமையாக்கி கொள்ள போகிறோம். கர்த்தர் எங்களுக்கு நன்மையானதை தருவார். இந்த நம்பிக்கையோடு இந்த மாதத்தை நாங்கள் உம்முடைய ஆலயத்திலிருந்து துவங்குகிறோம். நீர் யாரையெல்லாம் உண்மையாய் நினைப்பீரோ அவர்களுக்கு நன்மை செய்வீரே. நான் நீதிமானாய் நடந்தால் எனக்கு நன்மை செய்வீரே. நான் உண்மையாய் உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே தேடுகிற ஒரு பிள்ளையாய் இருந்தால் எனக்கு நன்மை செய்வீரே. உம்மிடத்தில் நான் முழு மனதோடு 100க்கு 100 அன்பு செலுத்துகிறவனாய் இருந்தால் நன்மை செய்வீரே என்று சொல்லி என்னோடு பேசினீரப்பா. நான் கர்த்தரிடத்தில் இந்த மாதத்தில் நன்மையை பெறுவேன். ஆவிக்குரிய, சரீரத்துக்குரிய, பூமிக்குரிய சகல நன்மையையும் நான் பெறுவேன் என்ற நம்பிக்கையோடு இப்பொழுது ஆலயத்தை விட்டு புறப்படுகிறோம். கர்த்தர் எங்களோடு வாரும். நன்மை செய்கிற ஆண்டவராகிய தேவன் எங்களோடு எப்போதும் இருப்பீராக, பாதுகாப்பீராக. ஆண்டவரே, வந்திருக்கிற வர முடியாத சபையின் பிள்ளைகள் எல்லாருக்கும் நீங்க நன்மை செய்யும் என்று நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம். கிருபையும் நன்மையும் பெருகட்டும். நீர் எங்கள் நடுவில் இருந்து பெரிய நன்மைகளை செய்யும் ஆண்டவரே.
எங்களை விட்டு விலகாமல், எங்களை கைவிடாமல், எங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி நன்மை செய்யும் ஆண்டவரே. சமாதானத்தோடு போய் வர எங்களுக்கு கிருபைதாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சேர்ந்து சொல்லுவோமா? என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்துதலும் பாதுகாப்பும் பராமரிப்பும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடும் கூட நிலையாய் நிலைத்திருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.